வந்தே மாதரம். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட நூற்றி எழுபத்தஞ்சு படகுகளை விடுவிக்க கோரியும், இலங்கை சிறையில் வாடும் தமிழக மீனவர்களை விடுவிக்க கோரியும், பட்ஜெட்டில் மீனவர்களை ஏமாற்றிய மத்திய அரசை கண்டித்தும் கண்டித்த அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் சார்பில் அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் யார் அவர்? ஆம்ஸ்ட்ராங் பர்னாண்டோ தலைமையில் டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடந்தார். டெல்லியில் ஆர்ப்பாட்டம். கூமுட்டைங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கேன். Writ petition double two eight one of two thousand eleven. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்போது அப்போ யார் அங்கே பிரைம் மினிஸ்டராக இருந்தது? மன்மோகன் சிங். மத்திய அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. நான் என்ன கேட்டிருந்தேன்னா, ஐநூற்றி எழுபது மீனவரை சுட்டு கொண்டு இருக்காங்க, தமிழ்நாடு போலீஸு எஃப்ஐஆர்லாம் இப்போ சரியாக பண்ணுறது கிடையாது, அதனால் என்ஐஏ தேசிய புலனாய்வு விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையோடு ஒரு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தேன். அன்றைக்கி நாகப்பட்டினத்தில் ரெண்டு மீனவர்கள் காலை சுட்டு சுட்டுக் கொல்லப்பட்ட செய்தி பேப்பரில் வந்துருந்தது. ஒன்று ரெண்டு ஜட்ஜும் கடுப்பாகி எஸ் நோட்டீஸ் ஆர்டர் அப்படின்ட்டாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி மூ ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம். அதோடு அவன் நிறுத்திட்டான், மீனவர்கள் சுட்டு கொல்றதை நிறுத்திட்டான். அதனால் அப்போ யார்? உங்கள் மண்ணு மோகன் சிங் தான், மண்ணு மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டரு. உங்கள் ஆத்தா சோனியா தான் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், உடனடியாக அந்த ஐநூற்றி எழுபது வழக்குகளையும் என்ஐஏ வச்சு விசாரிக்க சொல்லியிருக்கணும். விசாரிக்க சொல்லியிருந்தால் இலங்கைக்காரன் டான்ஸ் ஆடியிருப்பான். ஏன்னா நான் பெட்டிஷன் அந்த ஆர்டர் நோட்டீஸ் ஆர்டர் நடந்த பேப்பரில் வந்த உடனே அவன் சொல்கிறத நிறுத்திட்டான். இலங்கை கடற்படையினர் நம்ம மீனவர்களை கொக்கு குருவி மாதிரி சுட்டு கொண்டுட்டு இருந்தான், அதை நிறுத்திட்டான். அதுலேருந்து என்ன தெரியுது? சர்வதேச சட்டத்துக்கு அவன் பயப்படுறான் தெரியுது. ஆனால் இவங்க ஏன் வாயை பொத்திக்கிட்டு இந்த பண பதின ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கம்முன்னு இருக்காங்க, அந்த என்ஐஏ விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ பிடிச்சிக்கிட்டு தான் போகிறான், போட்டை பிடிச்சிட்டு போகிறான், கைது பண்ணுறான், உள்ளே போடுறான், அவ்வளோதான், சுட்டு கொள்றது கிடையாது. அது நிறுத்துனது நான் தான். அதனால் உண்மையிலேயே இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தேசபக்தி இருந்ததுன்னா அதை சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவர்கள் வழக்க என்ஐஏ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். அவன் உடனே உண்மையை சொல்லிடுவான். அவன் உடனே என்ன பண்ணுவான், உண்மையை சொல்லிடுவான். ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரி மாதம் கிளீன் நியூஸில் இருந்த பிரபாகரனை பார்க்க சோனியா கோவா மாநில காங்கிரஸ் தலைவரை, இந்திரா காங்கிரஸ் தலைவரை அனுப்பியது தெரியுமா? அந்த செய்தியை நாங்கள் வெளியே விடுவோம். எதற்காக பிரபாகரனை சந்திக்க சோனியா ஆள் அமைத்தார் அப்படின்னு ஒரு கேட்டு கேட்டான்னா முடிஞ்சு போச்சு. இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்ட அட்ரஸ் எல்லாம் போயிடும். கூத்தெல்லாம் அடிக்காதங்கப்பா தம்பிங்களா, கூத்தெல்லாம் அடிங்க. இன்னும் கொஞ்ச நாள் நிற்பீங்க, சத்தியமூர்த்தி போடல, சத்தியமூர்த்தி மட்டும் காலி பண்ணிட்டு சீக்கிரம் போயிடுவீங்க. ஜெய்ஹிந்த்.